அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷாபானுடைய பிறை தொடக்கத்தில் இன்னும் ஜுமாவுடைய தினத்தில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இன்றைய தினத்தில் நாம் அனைவரும் செய்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மூன்று திக்ருகளை பற்றி தான் நாம் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு மூன்று திக்ரையுமே நீங்கள் இந்த ஒரு மாதத்தின் தொடக்கத்தில், ஷாபானுடைய தொடக்கத்தில் நீங்கள் ஓதி விட்டீர்கள் என்றால் இந்த மாதம் முழுவதும் நாம் சொல்லக்கூடிய ஒரு பத்து பலன்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும், ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த பலன்கள் வந்துகிட்டே இருக்கும் இந்த ஒரு திக்கரை நீங்க ஓதுனதின் காரணமாக. அப்படி என்ன வரும் அப்படின்னா, முதலாவது ஈமானுடைய உணர்வு, ஈமானுடைய இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தர்றான். இரண்டாவது ஆஃபியா, ஆரோக்கியம். எந்த விதமான நோயும் நமக்கு ஏற்படாம ஆரோக்கியத்தோடு, உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த ஒரு திக்ர் ஏற்படுத்தி தருது. மூன்றாவது கினா, பணம், செல்வத்தை நம்மினுடைய இல்லங்கள்ல அதிகரிக்க செய்யுது. செல்வம் குறைய குறைய செல்வம் நம்மள்கிட்ட சேர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த ஒரு திக்ர் நமக்கு வழங்கி தருது. நான்காவதாக நாம் செய்யக்கூடிய சிறு பெரும் பாவங்கள் அல்லாஹ்விடத்துல மன்னிக்கப்படுது இந்த ஒரு திக்ரை இந்த ஒரு மாதத்தின் ஆரம்பத்தில் ஓதியதின் காரணமாக. ஐந்தாவது, நம்முடைய ரிசுக்கில் எந்த விதமான தட்டுப்பாடுமே இல்லாமல் இந்த மாதம் முழுவதும் நம்மினுடைய ரிசுக்கில் பரக்கத்தை பெற்று தருது, அபிவிருத்தியை ஏற்படுத்தி தருது. ஆறாவதாக நம்மினுடைய இல்ம், நமக்கு வந்து ஞாபக சக்தியை ஏற்படுத்தி தருது. ஏழாவதாக நமக்கு வந்து ஹலாலான சுத்தமான உணவை, சுத்தமான ரிசுக்கை நமக்கு தருது. எட்டாவதாக நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாமே அல்லாஹ்விடத்துல உடனுக்குடன் அங்கீகரிக்கப்படுது. நாம் செய்யக்கூடிய அமல்கள், நாம் அல்லாட்ட கேட்கக்கூடிய துவாக்கள், அதை அனைத்தையும் உடனுக்குடனேயே நிறைவேற்றி தரக்கூடியதாக இருக்கு இந்த மூன்று திக்ருமே. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு நாள்ல உங்களுடைய நாள், இந்த ஒரு நாள் முடிவதற்குள்ள என்ன வேலைகள் இருந்தாலும் சரி, என்ன தேவைகள் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் ஒதுக்கி வச்சுட்டு தயவு செஞ்சு இந்த ஒரு திக்கரை மூன்று முறை பார்த்து ஓதிருங்க. இந்த மாதம் முழுவதும் பரக்கத் பொருந்திய மாதமாக உங்களுக்கு அமைந்துவிடும். அப்படிப்பட்ட அந்த ஒரு மூன்று திக்கர் எத்தனை தடவை ஓத வேண்டும் அப்படின்னா, ஒவ்வொரு திக்கரையும் பதிமூன்று பதிமூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. முதலாவது இந்த ஒரு திக்கரை ஓதுங்க பதிமூன்று முறை.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் ஆஃபாஃப வல் கினா. திரும்பவும் சொல்றேன், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் ஆஃபாஃப வல் கினா. அரபி ஓத தெரியாதவர்களுக்காக வேண்டி நாம் தமிழ்லையும் பதிவிடுறோம். இரண்டாவது, அல்லாஹும் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. திரும்பவும் கேளுங்க, அல்லாஹும்ம குஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. மூன்றாவது துவா நல்ல தெளிவாக கேளுங்க, கேட்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் தொய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. இந்த மூன்று திக்ரையுமே பதிமூன்று பதிமூன்று முறை ஓதிருங்க. இந்த இந்த மாதம் முழுவதும் பரக்கத் பொருந்திய மாதமாக உங்கள் அனைவருக்குமே அமையும். அப்படிப்பட்ட இந்த மூன்று திக்ரினுடைய பொருள் என்ன? முதலாவது திக்ர், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா, யா அல்லாஹ் எனக்கு வந்து நேரான வழியத்தான், வத்துகா வல் ஆஃபாஃப வல் கினா. இரண்டாவது, அல்லாஹும் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு, வர்ஹம்னி எனக்கு வந்து நீ இரக்கம் காட்டு, வாஃபினி எனக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்துற அல்லாஹ், வர்சுக்னி எனக்கு வந்து நீ ரிஸ்க் கொடுத்துரு. மூன்றாவதாக, அல்லாஹும் இறைவா இன்னி அஸ்அலுக்க நான் உன்கிட்ட கேட்குறேன், இல்மன் நாஃபியா பிரயோஜனமான எனக்கு இல்மத்தா, ஒரு ரிசக்கன் தொய்யிபா ஹலாலான உணவு சுத்தமான உணவு எனக்கு தா, அமலன் முத்தகப்பலா நான் செய்யக்கூடிய அமல முத்தகப்பலா உடனுக்குடனே நீ வந்து அங்கீகரிச்சிரு, ஏற்றுக்கொள் அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த மூன்று திக்ருகளையும் நாம் ஓதுவதனால நாம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் இந்த மாதம் முழுவதும் மறுக்கப்படாமல் தட்டப்படாமல் நாம் எப்போது கேட்டோமோ அந்த நிமிடமே மின்னல் வேகத்தில் நாம் கேட்டதை போன்றே நமக்கு நிறைவேற்றி தரப்படுகிறது. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட இந்த பரக்கத் பொருந்திய இந்த ஷஅபானுடைய நாளில், இந்த ஜுமாவுடைய தினத்தில் இந்த ஒரு அமலை தவற விட்டுறாம, இந்த ஒரு திக்கரை ஓதாமல் இன்றைய நாளை நாம் கழிச்சிட வேண்டாம். நம்ம அனைவரும் இந்த ஒரு திக்கரை, இந்த மூன்று திக்ருகளையும் ஓதுவோம். நம்மேல் சொன்ன எல்லா பலன்களையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.